துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஒரு துணையாகும். நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படிங்கிறது 12 ராசிகளில் நான்காவது ராசியாக இருக்கக்கூடிய கடக ராசியினருடைய குரு பயிற்சி பலன்களை தான் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்கவிருக்கிறோம். அதை பொறுத்து கடந்த ஆண்டு குரு பயிற்சி அப்படிங்கிறது இந்த கடக ராசினருக்கு எந்த பாவகத்தில் பயிற்சி ஆயிருந்திருக்கும் அப்படிங்கிறதையும், அந்த பாவகத்திலிருந்து என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுத்திருக்கும் அப்படிங்கிறதையும், இந்த ஆண்டு குரு பயிற்சி அப்படிங்கிறது எந்த பாவகத்துக்கு பயிற்சி ஆகுது, அது இந்த கடகராசிக்கு என்ன மாதிரியான நற்பலன்களையும் பாதிப்புகளையும் தரவிருக்குது அப்படிங்கிறதையும், அதிலிருந்து வெளிவருவதற்கான சில நல்ல வழிபாட்டு முறைகளையும் கூட இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்கவிருக்கிறோம். இந்த ஆண்டு குரு பயிற்சி அப்படிங்கிறது எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு பயிற்சி ஆகுது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பயிற்சி ஆகுது. இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது இந்த கடக ராசிக்கு என்ன மாதிரியான பாவகம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். கடந்த ஆண்டு குரு பயிற்சி அப்படிங்கிறது மேஷ ராசியில இருக்கும் பொழுது கடந்த குரு பயிற்சியாக இருக்கக்கூடியது கடக ராசிக்கு கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் பாவகம். இந்த கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 10ஆம் பாவகம் தான் தொழில் அப்படின்ற ஸ்தானத்தையும் நமக்கு குறிக்குது. அப்போ கடந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது 10ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். அதுல இருந்து குருவினுடைய பார்வை அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது 5, 7, 9. இந்த 5, 7, 9 அப்படின்னு சொல்லக்கூடியது கடக ராசிக்கு 2ஆம் பாவகம், 4ஆம் பாவகம், 6ஆம் பாவகம், இந்த மூன்று பாவகங்களை பார்த்துருக்கு. அப்போ 2ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடியது தனம், குடும்பம், வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாவகம். 4ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடியது சுகஸ்தானம். 6ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரண ருண ரோக சத்ருஸ்தானம். இந்த மூன்று பாவகங்களையும் பார்த்துருக்கு. அப்போ கடகராசிக்கு அஷ்டம சனியினுடைய காலமாக இருந்தாலும் கூட குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது 10ஆம் பாவகத்திலும் இருந்து அதே போல 2, 4, 6 இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ தனம், குடும்பம், வாக்குன்னு சொல்லக்கூடிய அந்த வருமானம், சொன்ன வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது. அதே போல 4ஆம் பாவகம் சொல்லக்கூடியது சொத்துக்கள், வண்டி வாகனங்களை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தாயாரை குறிக்கக்கூடியதும் அதே 4ஆம் பாவகம் தான். அப்போ வேலை வாய்ப்பு, அதே போல நோய், கடன், வம்பு வழக்குகளையும் குறிக்கக்கூடியது அப்படிங்கிறதெல்லாம் 6ஆம் பாவகம். இந்த பாவகங்களை குரு பார்த்திருக்கு அப்படிங்கிறப்ப இதுல ஒரு நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக கடகராசினருக்கு கடந்த ஆண்டு அப்படிங்கிறதுல கொடுத்துருக்கோம். அதே போல தொழில் செய்யக்கூடிய கடகராசினருக்கு நல்ல ஒரு மாற்றங்களையும் கொடுத்துருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். இதுல சில கடகராசினருக்கு மட்டும் திசாபுத்தியின் அடிப்படையில பார்க்கும் பொழுது சில பாதிப்புகள் அப்படிங்கிறதும் மாற்றங்கள் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக இருந்திருக்கும். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகுது. அப்போ இந்த ரிஷப ராசி அப்படிங்கிறது கடக ராசிக்கு 11வது பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம். அப்போ இந்த லாபஸ்தானத்திலிருந்து குரு தன்னுடைய 5, 7, 9ஆம் பார்வையாக எந்தெந்த பாவகங்களை கடகராசிக்கு பார்க்குது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, ஐந்தாம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது கடகராசியினுடைய மூன்றாம் பாவகம். ஏழாம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது கடகராசியினுடைய ஐந்தாவது பாவகம். அதே போல ஒன்பதாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடியது கடகராசியினுடைய ஏழாம் பாவகம். அப்போ 3, 5, 7 இந்த குரு பெயர்ச்சியினுடைய பார்வை அப்படிங்கிறது இருக்கு. அதே போல லாபஸ்தானத்திலையும் பெயர்ச்சி ஆயிருக்கு. அப்போ அஷ்டம சனியினுடைய காலமாக இருந்து சில கஷ்டங்கள் இருந்தாலுமே கூட 3, 5, 7 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு நல்ல ஒரு பாவகமாக கருதக்கூடியது. நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். ஏன்னா கடகராசியினுடைய மூன்றாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடியது முயற்சி ஸ்தானம், 5 அப்படின்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணியஸ்தானம், அதே போல ஏழாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடியது கலத்திரஸ்தானம். இந்த மூன்று இடங்களையும் வந்து குரு பார்க்குது. அப்போ மூன்றாம் பாவகத்தை பார்க்கும் பொழுது கடகராசியினுடைய முயற்சி அப்படிங்கிறது இந்த ஆண்டு அதிகபட்சமாகவே இருக்கும். முயற்சியின் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் சொத்துக்களையும் சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த ஆண்டுல உண்டு. அதே போல மூன்றாம் பாவகம்னு சொல்லக்கூடியது இளைய சகோதரத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு பாவகம். அப்போ இந்த ஆண்டு முழுவதுமே இளைய சகோதரத்தின் மூலமாக ஆதாயங்களும் உதவிகளும் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல ஐந்தாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்துல குருவினுடைய பார்வைப்படுது. அப்போ பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சொத்து பத்துக்களை அடையக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த ஆண்டு கண்டிப்பாக இருக்கும். அதே போல பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய உறவினர்கள் அவர்களுடைய உதவிகள் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல கடகராசினருக்கு சொத்து பத்துக்கள் ஏதாவது வம்பு வழக்குகளோ கேஸ் மாதிரியான விஷயங்களோ நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா கூட கண்டிப்பாக அதுல ஒரு வம்பு வழக்குகள் ஏற்பட்டு சொத்துக்கள் சேரக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த ஆண்டு கண்டிப்பாக இருக்கும். அதே போல ஏழாம் இடத்தையும் குரு பார்க்குது அப்படிங்கிறதுனால கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, இதுல குருவினுடைய பார்வை படுது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம் பரஸ்பரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். அதே போல அவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறதும் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு கண்டிப்பாக அமையும். அதே போல கலத்திரஸ்தானம் சொல்ற மாதிரி ஏழாம் பாவகம் பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட தொழில்களையும் குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ தொழிலில் இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப்ல நல்ல ஒரு முன்னேற்றம், வருமானம் அப்படிங்கிறதும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக இந்த ஆண்டுல கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது கடகராசிக்கு மூணாம் பாவகம், ஐந்தாம் பாவகம், ஏழாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல ஒரு அமைப்புல தான் பெயர்ச்சி இருக்கு அப்படிங்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாக இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது தேடித்தரும். அதே போல முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குது அப்படிங்கிறதுனால தொழிலில் இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்புல இருந்தாலும் சரி, இந்த ஆண்டு உங்களுடைய முயற்சியின் மூலமாக நல்ல ஒரு வாய்ப்புகளையும் பணவரவையும் தேடித்தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல அஷ்டம சனி காலத்துல இந்த மாதிரி ஒரு நல்ல பாவகத்துல குருவினுடைய பார்வை படுறது அப்படிங்கிறது சொத்து பத்துக்களை சேர்க்கக்கூடிய, பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சொத்து பத்துக்களை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதுல ஒரு சில கடகராசினருக்கு பாதிப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். இது எதன் அடிப்படையில் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவரவர்களுடைய ஜனன ஜாதகம் என்ன மாதிரியான அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிறது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்ன தசா புத்தி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்க்கணும். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய தசா புத்தி அப்படிங்கிறது இந்த குரு பெயர்ச்சிக்கு சப்போர்ட்டிவான அமைப்பில் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிறது முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கக்கூடியது. அப்போது இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய திசாபுத்தியின் அடிப்படையில் சில நல்ல மாற்றங்களையும் வாய்ப்புகளையும் தேடித்தரக்கூடிய வழிபாட்டு முறைகளையும் தான தர்மங்களையும் கூட உங்களுடைய ஜனன ஜாதகத்தை செக் பண்ணி கண்டிப்பாக உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறதுல என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகளை இந்த கடகராசினர் கடைபிடிக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியில திங்கள் மற்றும் வியாழக்கிழமை நாட்களில் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வழிபாடை எடுத்துக்கிறது அப்படிங்கிறது சிறப்பான ஒரு வழிபாட்டு முறையாகவே இருந்துட்டு இருக்கும். அதே போல ஐந்தாம் பாவகம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இந்த குருவினுடைய பார்வை இருக்கு அப்படிங்கிறதுனால குலதெய்வ வழிபாடை இந்த ஆண்டு முழுவதுமே செவ்வாய்க்கிழமை நாட்களை எடுத்துட்டு வர்றது அப்படிங்கிறது கண்டிப்பாக சொத்து பத்துக்களையும் வண்டி வாகனங்களையும் அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வழிபாட்டு முறையாகவே இருந்துட்டு இருக்கும்னு சொல்லலாம். இந்த பதிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களோடும் உற்றார் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகமும் தர்ம சிந்தனையுமே அவருடைய வாழ்க்கை பாதையை கட்டாயமாக மாற்றும். நன்றி.